Welcome to Athiyaman Warrior T N P S C. இந்த வீடியோவில் தமிழுக்கான ஃப்ரீ டெஸ்ட் பார்க்க போகிறோம். தமிழில் இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான வினா விடைகள் நம்ம பார்க்க போகிறோம். தமிழ் தென்றல் பார்ட் நம்பர் எயிட். இந்த வீடியோவில் நம்ம இருபத்தைந்து வினாக்கள் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ முடியும் போது இருபத்தைந்து வினாக்களுக்கு எவ்வளோ கொஷின் நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்க அப்படின்றத கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக நூறு வீடியோக்கள் நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி ஐநூறு கொஷின்ஸ் பக்கம் பார்க்க போகிறோம். இது தினசரி காலைல பதினோரு மணிக்கு இந்த வீடியோ உங்களுக்கு அப்டேட் ஆகிடும். நீங்கள் சேனலில் வீடியோ பார்த்துட்டு எவ்வளோ கொஷின் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். கொஷின்ஸ் பார்க்க ஆரம்பிச்சுக்கலாம். இது எட்டாவது வீடியோ. இதுக்கு முன்னாடி வீடியோலாம் நீங்கள் பார்க்கல, பார்க்கணும்னு விருப்பப்படுறீங்கன்னா கீழே பிளேலிஸ்ட்டுக்கான லிங்க் கொடுக்குறேன். தமிழ் தென்றல் பிளேலிஸ்ட் அப்படின்ற லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் பார்ட் ஒன்லேருந்து பார்ட் எயிட் வரையும் அப்படியே ரெகுலராக நீங்கள் அடுத்தடுத்த பார்ட் ஆட் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் ரெகுலராக அந்த ஒரு லிங்க்கை ஃபாலோ பண்ணிட்டு படிக்க ஆரம்பிச்சுக்க முடியும். டெலகிராமில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. வீடியோ அப்டேட் பண்ண உடனே உங்களுக்கு நான் லிங்க் வந்து ஷேர் பண்ணிடுறேன். சரியா? ஸோ முதல் கேள்வி பார்க்கலாம். வல்லுருவம் அப்படின்ற சொல்லுக்கான பிரித்தெழுதுக முறை என்ன? ஆப்ஷன் ஏ வல் குட்டல் உருவம், வன்மை கூட்டல் உருவம், வல்ல கூட்டல் உருவம், வல்லு கூட்டல் உருவம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எது வந்து சரியான ஆன்சர்? வல்லுருவம் அப்படின்றதுக்கு எது சரியான ஆன்சர்? ஆப்ஷன் பி. சரியா? ட்ரை பண்ணுங்க. வன்மை கூட்டல் உருவம். இதுதான் நம்ம என்ன பண்ணுவோம்? வல்லுருவம் அப்படின்னு எழுதுவோம். சரியா? ஸோ இதெல்லாம் புணர்ச்சி விதி படிக்கும்போது நம்ம படிச்சிருப்போம். ஓகே, அடுத்த கேள்வி. கேள்வி எண் இரண்டு. கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் பட வேண்டும். இது பாரதியாருடைய பாடல் வரி. இதில் இருக்கக்கூடிய வலு அமைதி என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இட வலு அமைதி, திணை வலு அமைதி, கால வலு அமைதி, மரபு வலு அமைதி. கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் பட வேண்டும். இதில் இருக்கக்கூடிய வலு அமைதி என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இட வலு அமைதியா, திணை வலு அமைதியா, கால வலு அமைதியா, மரபு வலு அமைதியா? ஆப்ஷன் டி மரபு வலு அமைதி. சரியா? அடுத்து மூன்றாவது கேள்வி. ஆயுத எழுத்து டேஸ் இடமாக கொண்டு பிறக்கிறது. ஆயுத எழுத்து எதனை இடமாக கொண்டு பிறக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ மார்பு, ஆப்ஷன் பி கழுத்தை, ஆப்ஷன் சி மூக்கை, ஆப்ஷன் டி தலையை. சரியான ஆன்சர் ஆயுத எழுத்து அப்படின்னு பார்க்கும்போது ஆப்ஷன் டி தலையை. நீங்கள் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் புதுசாக படிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நியூ சிலபஸை பேஸ் பண்ணி பதினைந்தாயிரம் நாட்கள் இருக்கக்கூடிய டாப்பர் டெஸ்ட் பேட்ச் வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன். அதுக்கான கூப்பன் கோடும் நான் கொடுத்துருக்கேன். டேரெக்டாக அதிகமான அகாடமி ஆப்பில் போய்ட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்கிறதுக்கான கூப்பன் கோடு வந்து ராஜ் டென். இதே போல் வீடியோ கிளாஸஸ் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கான ஆஃபர் இருக்கும். அதில் three hundred plus videos plus பதினஞ்சாயிரம் வினாக்கள் வந்து உங்களுக்கு டெஸ்ட்டாகவும் அப்டேட் பண்ணுவாங்க. ஸ்டடி பிளான் ஆல்ரெடி வீடியோவாக கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. டேரெக்டாக ஆப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதே போல் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரும் நான் அப்டேட் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே உங்களுக்கு கூப்பன் கோடும் நான் கொடுத்துருக்கேன். ராஜ் டென் அப்படின்ற கூப்பன் கோடு யூஸ் பண்ணி அப்படின்னா உங்களுக்கு ஆஃபர் இருக்கும். ஹோம் டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணிங்கன்னா தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் அப்படின்ற ப்ரைஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்க முடியும். சரிங்களா? So video classes, ஒன் ட்ரிபிள் நைன்லேயும் அதே போல் டெஸ்ட் பேட்ச் வந்து ட்ரிபிள் நைன் ப்ரைஸ்லையும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ ஆப்பில் உங்களுக்கு அது எல்லாமே அப்டேட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஓகே, அடுத்து நான்காவது கேள்வி, கான்ஸ்டன்ட் அப்படின்ற கலைச்சொல்லுக்கான தமிழ் சொல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. உயிரெழுத்து, மெய்யெழுத்து, ஒப்பெழுத்து, சார்பெழுத்து. இது திரும்ப திரும்ப கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, ரொம்ப முக்கியமான கேள்வியும் கூட. சரி, சரியான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் பி மெய்யெழுத்து. சரிங்களா? ஸோ கலைச்சொற்களில் இந்த மாதிரியான கேள்விகள் கண்டிப்பாக இடம்பெறும், நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த கொஸ்டின் நம்பர் ஐந்து, கலைச்சொல்லின் சரியான தமிழ் சொல்லை தெரிவு செய்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. பயோடைவர்சிட்டி, இதுக்கு சரியான தமிழ் சொல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. உயிரியல் மண்டலம், தாவரவியல் மண்டலம், அதே போல் நுண்ணுயிர் மண்டலம், பல்லுயிர் மண்டலம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியான ஆன்சர் என்ன நமக்கு? பல்லுயிர் மண்டலம். பயோடைவர்சிட்டி அப்படின்னா ஆப்ஷன் சியில் இருக்கக்கூடிய பல்லுயிர் மண்டலம். அடுத்த கொஸ்டின் நம்பர் ஆறு, கொடுக்கப்பட்டுள்ள சொற்களுக்கு குறில் நெடில் வேறுபாடு அறிந்து சரியான தொடரை தேர்வு செய்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கல், அதே போல் கால். சரியா? கல் விழுந்து காலில் காயமானது, கால் விழுந்து கல்லில் காயமானது, காலில் சிலை செதுக்க முடியும், கல் என்பது மனித உடலின் ஒரு உறுப்பு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியான ஆன்சர் என்ன? கல் விழுந்து காலில் காயமானது. ஆப்ஷன் ஏ தான் சரியான ஆன்சர். கல் விழுந்து காலில் காயமானது, இதுதான் சரியான ஆன்சர். சரியா? கல், கால், கல்லுன்றது கல், கால்ன்றது நம்முடைய காலை மென்ஷன் பண்ணக்கூடியது. அடுத்த கேள்வி எண் ஏழு, இருபொருள் தருக. மாலை, அணி, நாள், சினம், தலை, கடல், முடி, பொழுது, தார். எது சரியான ஆன்சர் பாருங்க. மாலை அப்படின்றதுக்கு என்ன வரும்? மாலைன்றது ஒரு பொழுது, அதே போல் மாலைன்றது கழுத்தில் சூடக்கூடியது, அதாவது தார். இது என்னன்னு கேட்டாங்கன்னா கழுத்தில் சூடக்கூடியது. சரியா? அடுத்த கேள்வி எண் எட்டு, கொடுக்கப்பட்டுள்ள சொல்லுக்கு இரு பொருள் தருக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தானம், கொடை, ஈகை, அதே போல் உண்மை, உரிமை, பாவம், பழி, கோபம், துன்பம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு சரியான ஆன்சர் கொடை, ஈகை. தானம் அப்படின்னா கொடை, அதே போல் ஈகை, கொடை, ஈகை. சரியா? அடுத்த கேள்வி எண் ஒன்பது, இருபொருள் தரக்கூடிய இணையை தேர்வு செய்க. அரண் அப்படின்னா பாதுகாப்பு, கோட்டை, சிவன் பாதுகாப்பு, மதில் சிவன், கட்டளை, அம்பு. அரண் அப்படின்னா என்னது? பாதுகாப்பு, கோட்டை. அரண் அப்படின்னா பாதுகாப்பு, அதே போல் கோட்டை. சரியா? இதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த கேள்வி எண் பத்து, ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர். ஆப்ஷன் பாருங்க. முருகன் அவர்கள் அருகில் சென்றார்கள், முருகன் அவர் அருகில் சென்றார்கள், முருகன் அவர்கள் அருகில் சென்றனர், முருகன் அவர்கள் அருகில் சென்றான். சென்றான் அப்படின்றதான் சரி. சரிங்களா? ஏன்னா முருகன்றது ஒருமை.
அப்போ நமக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி, முருகன் அவர்கள் அருகில் சென்றான். அடுத்த கேள்வி எண் பதினொன்று, பிழையற்ற ஒருமை தொடர் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் அல்லோம், நான் அல்லேன், நீ அல்லீர், நீவீர் அல்லீர். ஸோ பிழையற்ற ஒருமை தொடர் எது? நான் அல்லேன். ஆப்ஷன் பி, நான் அல்லேன் அப்படின்றது சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி எண் பன்னெண்டு, சொல் பொருள். கொங்கு, அலர், திகிரி, மேரு, மலர்தல், மகரந்தம், இமயமலை, ஆணை சக்கரம். சரியா? இதில் எது கரெக்டாக வரும் பாருங்க. கொங்கு அப்படின்னா மகரந்தம். சரியா? அதே போல் அலர்னா மலர்தல், திகிரி அப்படின்னா ஆணை சக்கரம், மேரு அப்படின்னா இமயமலை. ஆப்ஷன் பி சரியான ஆன்சர். கொங்கு, மகரந்தம், அலர், மலர்தல், திகிரி, ஆணை சக்கரம், மேரு, இமயமலை. அடுத்த கேள்வி எண் பதிமூன்று, பிழை திருத்தம். கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு வண்ணத்து பூச்சியின் சிறகசைப்பு உலகில் எங்கோ ஓர் எதிர்வினையை ஏற்படுத்தும் என்று அறிவியல் கூறுகிறது. ஆப்ஷன் பி, ஒரு வண்ணத்து பூச்சியின் சிறகசைப்பு உலகில் எங்கோ ஒரு எதிர்வினையை ஏற்படுத்தும் என்று அறிவியல் கூறுகிறது. ஒரு வண்ணத்து பூச்சியின் சிறகசைப்பு உலகில் எங்கோ ஒரு எதிர்வினையை ஏற்படுத்தும் என்று அறிவியல் கூறுகிறது. ஒரு வண்ணத்து பூச்சியின் சிறகசைப்பு உலகில் எங்கோ ஒரு எதிர்வினையை ஏற்படுத்தும் என்று அறிவியல் கூறுகிறது. இதில் நீங்கள் பார்க்க வேண்டியது ஒரு ஓர் எங்கே கரெக்டாக இருக்குது அப்படின்னு பார்க்கணும். ஓர் எங்கே வரணும்? உயிரெழுத்து வர இடத்துல வரணும், அவ்வளோதான். ஒரு உயிர்மை எழுத்து வர இடத்துல வரும். சரியா? அப்போ கரெக்டாக இருக்கக்கூடியது எது? ஆப்ஷன் பி, ஒரு வண்ணத்து பூச்சியின் சிறகசைப்பு உலகில் எங்கோ ஓர் எதிர்வினையை ஏற்படுத்தும் என்று அறிவியல் கூறுகிறது. அப்போ ஓர் இங்கே வரணும், ஒரு இங்கே வரணும். சரியா? ஆப்ஷன் பி சரியான ஆன்சர். சரியா? ஓர்ன்றது ஏன்றது உயிரெழுத்தா, அதனால தான் ஓர் எதிர்வினை அப்படின்னு வருது. சரியா? அடுத்த கேள்வி எண் பதினான்கு, பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. தேவர் அணையர் டேஸ் அவரும் தான் மேவன செய்துலகலான். விடுபட்ட சீர் எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. முதல்ல என்ன கொடுத்துருக்காங்க? அன்பர், அப்புறம் நல்லவர், அப்புறம் தீயவர், அப்புறம் கயவர். சரியான ஆன்சர் என்னது? கயவர். தேவர் அணைய கயவர் அவரும் தான் மேவன செய்தொழுகலான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? அடுத்த கேள்வி எண் பதினைந்து, சரியான தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக. இந்தியாவின் டாக்டர் மனிதர் சலீம் அலி பறவை அலி. டாக்டர் அலி சலீம் பறவை இந்தியாவின் மனிதர். ஆப்ஷன் சி இந்தியாவின் மனிதர் பறவை டாக்டர் சலீம் அலி. ஆப்ஷன் டி இந்தியாவின் பறவை மனிதர் டாக்டர் சலீம் அலி. ஸோ சரியான ஆன்சர் என்ன? கரெக்டாக இருக்கக்கூடிய சென்டென்ஸ், சரியான வாக்கியம் எது? ஆப்ஷன் டி இந்தியாவின் பறவை மனிதர் டாக்டர் சலீம் அலி. அடுத்த கேள்வி எண் பதினாறு, நண்பா படி இது என்ன வகையான தொடர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. வினா தொடர், விழித்தொடர், உணர்ச்சி தொடர், எதிர்மறை தொடர். சரியா? நண்பா படி அப்படின்றது விழித்தொடர், அழைக்கிற மாதிரி சொல்றது. சரியா? அழைத்தல் அப்படின்னா விழித்தல் அப்படின்னு அர்த்தம், விழித்தொடர்.
அடுத்து கேள்வி எண் பதினேழு, சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடுத்து நிறைவு செய்க. மதிப்பு கூட்டல் என்றால் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எது, என்ன, யார், ஏன். அப்போ மதிப்பு கூட்டல் என்றால் என்ன அப்படின்றது தான் வரணும். அதாவது சரியான வினா சொல் எது வரும் தான் நீங்கள் பார்க்கணும். அடுத்து கேள்வி எண் பதினெட்டு, அதே போல் சரியான வினாச்சொல் கேட்டிருக்காங்க. பெயர் சொல் டேஸ் வகைப்படும். எத்துணையா, எத்தனையா, ஏனா, என்ன. எத்தனை அப்படின்றது தான் வரும். எத்தனை வகைப்படும், பெயர்ச்சொல் எத்தனை வகைப்படும் அப்படின்றதான் சரி. அடுத்து கேள்வி எண் பத்தொன்பது, அறநெறி சாரம் என்பதனுடைய பொருள் என்ன? அறநெறி சாரம் என்பதன் பொருள் என்ன? அதாவது என்னன்னு வரணுமா, எப்படின்னு வரணுமா, எவ்வாறு வருமா, எதற்கு வருமா? அறநெறி சாரம் என்பதன் பொருள் என்ன அப்படின்னு தான் வரும். இது ஈஸியான கேள்வி. சரி, ஆப்ஷன் டி. அடுத்து கேள்வி எண் இருபது, சரியான தொடரை தேர்வு செய்தல், பொருத்தமான காலம் அமைத்தல். தமிழரசி வள்ளுவரை ஓவியமாக வரைவாள். தமிழரசி வள்ளுவரை ஓவியமாக வரைகின்றாள் இறந்த சாரி எதிர்காலம். முதல்ல பார்த்தீங்கன்னா இறந்த காலம் கொடுத்துருக்கு, வரைவாள் இறந்த காலம் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஆப்ஷன் பியில் வரைகின்றாள் எதிர்காலம் கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் சியில் தமிழரசி வள்ளுவரை ஓவியமாக வரைந்தாள் இறந்த காலம் கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் டியில் தமிழரசி வள்ளுவரை ஓவியமாக வரைந்து முடித்தாள் நிகழ்காலம் கொடுத்துருக்காங்க. சரியான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் சி தமிழரசி வள்ளுவரை ஓவியமாக வரைந்தாள் இறந்த காலம். இதுதான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி எண் இருபத்தி ஒன்று, பின் வருவனவற்றுள் பேச்சு வழக்கு அல்லாத தொடரை தெரிவு செய்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எழுத படிக்க தெரிந்து கொள்ளணும்னு விரும்புகிறேன், எழுத படிக்க தெரிஞ்சுக்கணும்னு விரும்பு விரும்புகிறேன். ஆப்ஷன் சி எழுத படிக்க தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன். ஆப்ஷன் டி எழுத படிக்க தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன். ஸோ ஆப்ஷன் சி எழுத படிக்க தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன். ஸோ நமக்கு பேச்சு வழக்கு அல்லாத தொடர் தான் கேட்டிருக்காங்க. அப்போ எழுத்து வழக்கு தொடர் எது? Option C. அடுத்த கேள்வி எண் இருபத்தி இரண்டு, சரியான தொடர் எழுத்து வழக்கு தொடரை தேர்வு செய்க. யாரப்பா நீ எங்கே வந்த, யார் நீ எங்கே வந்தாய், யார் நீ எங்கே வந்த, யாரப்பா நீ எங்கே வந்த. ஸோ நமக்கு சரியான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் பி யார் நீ எங்கு வந்தாய். இதுதான் எழுத்து தொடர், எழுத்து வழக்கு. சரியா? பேச்சு வழக்கு கிடையாது, நமக்கு எழுத்து வழக்கு தான் கேட்டிருக்காங்க. அடுத்த கேள்வி எண் இருபத்தி மூன்று, நிறுத்தல் குறி அறிக. நல்லவன் வாழ்வான் தீயவன் தாழ்வான். இதையே வந்து திரும்ப திரும்ப கொடுத்துருக்காங்க. நிறுத்தல் குறி மட்டும் பார்க்கணும். சரிங்களா? அரை புள்ளி, கால் புள்ளி, ஆச்சரிய குறி, இங்கே எல்லாமே முற்றுப்புள்ளி கொடுத்துருக்காங்க. ஸோ எது சரியான ஆன்சர் பாருங்க. நல்லவன் வாழ்வான் தீயவன் தாழ்வான். ஆப்ஷன் ஏவே கரெக்டாக கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் ஏ சரியானது. சரியா? அடுத்த கேள்வி எண் இருபத்தி நான்கு, பின்வரும் தொடரின் சரியான நிறுத்தல் குறியீட்டு எழுதப்பட்ட தொடரை தெரிவு செய்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. காவு காகத்திற்கு காது உண்டா அதற்கு காது கேட்குமா? காகத்திற்கு காது உண்டா அதற்கு காது கேட்குமா? ஸோ இது எல்லாத்துலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல உங்களுக்கு வினாக்குறி, அதே போல் மேலே மேற்கோளும் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வினாக்குறி கொடுத்துருக்காங்க, இங்கேயும் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ஒற்றை மேற்கோள் கொடுத்துருக்காங்க, இங்கே வந்து அரை புள்ளி கொடுத்துருக்காங்க. சரியா? அங்கே க முதல்ல வந்து கால் புள்ளி கொடுத்துருக்காங்க. ஸோ எது சரியான ஆன்சராக இருக்கும்? காகத்திற்கு காது உண்டா, அதற்கு காது கேட்குமா? ரெண்டுமே வினாவாக தான் நம்ம கேட்குறோம். காகத்திற்கு காது உண்டா, அதற்கு காது கேட்குமா? இதுதான் கேள்வி. சரியா? அப்போ சரியான ஆன்சர் நிறுத்தல் குறி இந்த ரெண்டு இடத்துல மட்டும்தான் வரணும், அதுவும் வினாக்குறி தான் வரணும். அப்போ ஆப்ஷன் பி சரியான ஆன்சர். ஸோ இருபத்தி நான்கு கேள்விகள் பார்த்துருக்கோம். இன்றைக்கி இருபத்தி நான்கு கேள்விகள் தான். ஸோ இந்த லைவ் முடிஞ்ச பிறகு, ஐ மீன் இந்த வீடியோவுக்கு கீழே நீங்கள் கமெண்டில் வந்து எவ்வளோ கொஷின் கரெக்டாக ஆன்சர் போட்டிருக்கீங்க, இருபத்தி நாலுக்கு இருபத்தி ஒன்றா இருபத்தி ரெண்டா அப்படின்றத கமெண்டில் மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள். நீங்கள் எக்ஸாமுக்கு புதுசாக படிக்கிறீங்க அப்படின்னா டாப்பர் பேட்சுக்கான வீடியோ கிளாஸஸ் டெஸ்ட் பேட்ச் வந்து அதியமான் அகாடமி ஆப்பில் இருக்குது. கூப்பன் கோட் கொடுத்துருக்கேன், யூஸ் பண்ணிக்கோங்க. டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்கும். அப்ளை பண்ணிங்க அப்படின்னா த்ரீ ஹண்ட்ரட் வரையும் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ஆகும். தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியமில் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் தனித்தனியான புத்தகங்கள் இருக்கும். இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு புக்ஸ் வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். அதே போல் video classes test batch join பண்ணுறவங்க இதே நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா இதே நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே.